Exercise two point eight third sum solve அப்படின்னு கொடுத்து ஒரு இன்இக்வாலிட்டி கொடுத்துருக்காங்க, which is less than or equal to zero. அதாவது தீர்வு காண்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், இந்த கொஸ்டின் எடுத்து அப்படியே எழுதிக்கலாம். So x square minus four divided by x square minus two x minus fifteen less than or equal to zero. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும். கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், இந்த நியூமரேட்டர் டினாமினேட்டர்லாம் என்ன செய்யணும், ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணி இந்த எக்ஸோட வேல்யூஸ் எல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்ப நம்ம இந்த இன்இக்வாலிட்டியை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம என்ன எழுதிக்கலாம், x plus two into x minus two, அதாவது a square minus b square ஃபார்முலால எழுதிக்க வேண்டியதான். டிவைடட் பை இங்க என்ன இருக்கு ஈக்குவாலிட்டி, இது வந்து x square minus two x minus fifteen இருக்கு. இது என்ன செய்யணும், சம் அண்ட் ப்ராடக்ட்ல பிரிச்சு போட்டுக்க வேண்டியதுதான். ப்ராடக்ட் என்னது மைனஸ் ஃபிஃப்டீன், சம் வந்து என்னது மைனஸ் டூ. அப்ப என்ன வரலாம் answers, five into three fifteen. ஏதாவது ஒரு நம்பர்ல நெகட்டிவ் இருந்தாதான் என்னது இங்க மல்டிபிளிகேஷன் பண்ணும்போது நம்மளுக்கு நெகட்டிவ் வரும். அண்ட் சம் பண்ணும்போது மைனஸ் டூ வரதுனால நம்ம என்ன செய்யறோம், கிரேட்டர் நம்பர் சைன்ல மைனஸ் போட்டுக்கிறோம். அப்ப இதை எப்படி ஸ்பிளிட் பண்ணி எழுதிக்கலாம், x minus five into x plus three which is less than or equal to zero. இப்போ நம்மளுக்கு புதுசா ஒரு நம்ம இன்இக்வாலிட்டி அப்படி மாத்தி வச்சிருக்கோம், சிம்பிளிஃபை பண்ணி மாத்தி வச்சிருக்கோம் இல்லையா. இதை நம்ம என்ன செய்யறோம், ஒரு ஒரு டேர்ம்ஸையும் ஈக்குவேட் டு ஜீரோ. ஃபர்ஸ்ட் என்ன term, x plus two equal to zero. அப்ப எக்ஸ் is equal to என்ன வரும், மைனஸ் டூ. அடுத்தது என்ன செய்ய போறீங்க, x minus two equal to ஜீரோன்னு ஈக்குவேட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும், x is equal to two. அதே மாதிரி பாருங்க, x minus five equal to zero அப்படின்னா என்னது, x is equal to five. இன்னொரு டேர்ம் என்ன இருக்கு, x plus three equal to ஜீரோனா x is equal to minus three. ஓகேவா? இப்ப நம்மள்ட்ட நாலு பாயிண்ட்ஸ் இருக்கு. இதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த நாலு பாயிண்ட்ஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம், கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ், அதாவது மாறுநிலை எண்கள், மாறுநிலை எண்கள். ஓகேவா? அதை எடுத்து எழுதிக்கணும். Okay, minus two, two, five, minus three. இந்த நாலு பாயிண்ட்ஸ் தான் நம்மளோட கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ். இந்த நாலு பாயிண்ட்ஸ் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு நம்பர் லைன்ல பிளாட் பண்ண போறோம். அந்த நம்பர் லைன் எப்படி இருக்கணும், மைனஸ் இன்ஃபினிட்டில இருந்து பிளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கும். நம்ம ஆரோஸையும் போட்டுக்கணும், ஏன்னா ஆரோஸ் போட்டாதான் என்னது இது எண்ட்லெஸ்ங்கிறத டினோட் பண்ணும். ஓகேவா? இப்ப இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து அப்படி அப்படியே மார்க் பண்ண வேண்டியதான். மைனஸ் த்ரீ ஃபர்ஸ்ட் வரும், ஏன்னா அது சின்ன நம்பர். அதுக்கு அடுத்து சின்ன நம்பர் எது, மைனஸ் டூ. அதுக்கு அடுத்தது என்னது, டூ. அதுக்கப்புறம் ஃபைவ். ஓகேவா? இதை இப்ப இந்த நம்பர் லைன்ல பிளாட் பண்ணியாச்சு. இப்ப இதுல எது பாசிட்டிவ் ரீஜன் எது நெகட்டிவ் ரீஜன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த நம்பர் லைன்ல நம்ம ரைட் கார்னர்ல இருந்து வரணும். ரைட் கார்னர்ல இருந்து பிளஸ் போட்டு ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிளஸ் தான் போடணும். ஓகேவா? பிளஸ் மைனஸ் பிளஸ் மைனஸ்னு நம்ம என்ன செய்ய போறோம்? ஒரு ஒரு ரீஜனுக்கும் ஆல்டர்னேட்டா போட்டுட்டு வர போறோம். ஃபர்ஸ்ட் பிளஸ்னா அடுத்தது இங்க என்ன போட போறோம்? மைனஸ். அடுத்தது இங்க பிளஸ், அடுத்தது இங்க மைனஸ், அடுத்தது இங்க பிளஸ். ஓகேவா? இப்ப ரீஜன்ஸ் எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்னு நம்ம பிரிச்சாச்சு. அடுத்தது இங்க கொஸ்டினை பார்க்கணும். நம்ம கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்க? இந்த inequality is less than or equal to zero. Less than or equal to ஜீரோனால less than ஜீரோனால என்னது அது? Negative regions. அப்ப நெகட்டிவ் ரீஜன்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. எது எதெல்லாம் நெகட்டிவ் ரீஜன்ஸா இருக்கோ நம்ம என்ன செய்ய போறோம்? அதை மட்டும் நம்ம ஷேட் பண்ணிக்க போறோம். அப்ப நம்மளோட இன்இக்வாலிட்டிக்கு ஆன்சர் என்ன? அது இந்த நெகட்டிவ் ரீஜன்ஸ் தான். அப்ப நம்ம சொல்யூஷன் எழுதும் போது என்ன எழுதணும் அப்படின்னா, solution is x belongs to first region எது? மைனஸ் த்ரீல இருந்து மைனஸ் டூ வரைக்கும். யூனியன் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ரீஜன் உண்டு, இந்த ரீஜன் உண்டு. அப்ப அடிஷன் ஆஃப் this two எதுல இருந்து வருது? டூல இருந்து ஃபைவ் வரைக்கும். இது ஏன் இங்க மட்டும் ஓப்பன் இன்டர்வல் போட்டிருக்காங்க, இங்க மட்டும் க்ளோஸ்ட் இன்டர்வல் போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மைனஸ் டூ இந்த டூ எல்லாம் கொண்டு போய் இதுல சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கணும். அப்ப சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன ஆகாது? இந்த டினாமினேட்டர் ஜீரோ ஆகாது. சப்போஸ் நான் ஏன் இதுக்கு ஓப்பன் இன்டர்வல் போட்டிருக்கேன், இதை ஏன் எடுத்துக்க கூடாது அப்படின்னா, இந்த மைனஸ் த்ரீயை கொண்டு போய் இங்க சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்களேன். அப்ப என்ன கிடைக்கும்? டினாமினேட்டர் பார்ட் ஜீரோன்னு ஆயிடும். அப்ப இன்ஃபினிட்டி வந்துரும். அதனாலதான் நான் என்ன செய்யல, இந்த டேர்முக்கு இந்த டேர்முக்கும் நான் இந்த மைனஸ் த்ரீக்கும் ஃபைவுக்கும் நான் வந்து ஓப்பன் இன்டர்வல் போட்டிருக்கேன். க்ளோஸ்ட் இன்டர்வல் போட்டிருக்கிறது எதனால அப்படின்னா, அந்த நம்பர்ஸையும் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஏன்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு வந்திருக்கு. நம்ம மற்ற சம்ல மேல செகண்ட் சம் ஃபர்ஸ்ட் சம்ல எல்லாம் கிரேட்டர் தேன் லெஸ் தேன் அது மட்டும் தான் இருக்கும். இதுல ஈக்குவல் டுக்கும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த இடத்துல நம்ம க்ளோஸ்டு இன்டர்வல் எடுத்திருக்கோம். இந்த வேல்யூஸை இன்க்ளூட் பண்ணிக்கணும். இதை இன்க்ளூட் பண்ணாலும் டினாமினேட்டர் ஜீரோ ஆகாது. அதனாலதான் இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட்ல ஓப்பன் இன்டர்வல், கடைசியில ஓப்பன் இன்டர்வல், இங்க மட்டும் க்ளோஸ்டு இன்டர்வல் போட்டிருக்கோம்.